ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுடைய அருள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த வருடத்தின் ஆடி மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் முதல் நாளன்னைக்கு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைத்தால் கூட வீட்டில் உள்ள கஷ்ட நிலை அப்படிங்கிறது மாறி பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு 2025ஆம் வருடம் ஆடி முதல் நாள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஆடி மாதம் பிறக்க இருக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மனுக்குரிய அற்புதமான மாதம். தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லப்படும் புண்ணிய காலம் துவங்கும் நாள் தான் இந்த ஆடி மாதம் முதல் நாள். அதோடு மட்டுமல்லாமல் இறை சக்தியும் அதிகரிக்கும் மாதம் அப்படின்னு இறை வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படின்னும் இந்த அற்புதமான ஆடி மாதம் சொல்லப்படுது. அதனால தான் ஆடி மாதம் துவங்கி மார்கழி வரையிலான தட்சிணாயன காலத்தில் ஏதாவது ஒரு புனித நதியில் புனித நீராடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஆடி முதல் நாள் பாவங்கள் தீர்க்கும் அப்படின்னும் குரு நாளோடு சேர்ந்து வருவதனால அந்த அற்புதமான நாளில் வீட்டில் உள்ள வறுமை நிலை, பண கஷ்டம் இது எல்லாமே போகணும் அப்படின்னும் இந்த ஒரு அற்புத நாளாக நம்ம வழிபாடு செய்து குருவருளின் ஆசிர்வாதத்தோடு அம்மனோட ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல வேண்டிய வரங்களை கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னும் வீட்டில் மகாலட்சுமியின் அருளால செல்வம் பெருகி கொண்டே இருக்க என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடி முதல் நாளன்னைக்கு ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிற வளையல் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் சிவப்பு நிற குங்குமம் வாங்கணும். அதே போல் அன்றைய தினம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்றாவது பொருள் அப்படி என்னன்னு பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் வாங்கி வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது அம்மனுடைய இறை அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் மங்களகரமாக மஞ்சள். அது மஞ்சள் பொடியாகவும் இருக்கட்டும், மஞ்சள் கிழங்காகவும் இருக்கட்டும், மஞ்சள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெற்றிலை பாக்கு. இந்த பொருளையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மனமகிழ்வாள் அப்படிங்கிறது 100% உண்மை.
அதே போல் அம்பிகை விரும்பி நம்ம வீடு தேடி வருவாள் அப்படின்னும் ஆடி மாதம் முதல் நாளன்னைக்கு காலையிலேயே இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு மாலை நேரத்தில் குங்குமம், சிவப்பு வளையல் இது எல்லாத்தையுமே சுமங்கலி பெண்ணோ அல்லது கன்னி பெண்ணுக்கு தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் வயது முதிர்ந்த சுமங்கலி பெண்ணுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது எல்லாத்தையுமே சேர்ந்து மங்கள பொருட்களை கொடுத்து அவங்களுடைய ஆசிகளை பெறுவது அப்படிங்கிறது குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த பொருட்கள் மகாலட்சுமி அது மட்டுமல்ல பராசக்திக்கு விருப்பமான பொருட்கள் அப்படிங்கிறதுனால அவர்களுடைய அருள் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னும், அதனால் வீட்டில் எப்படிப்பட்ட எப்பாடுபட்ட பண கஷ்டம் இருந்தாலும் அது தீர்ந்து நிச்சயமாக சந்தோஷம் நிகழும் அப்படிங்கிறது ஐதீகம். அதோடு மட்டுமல்லாமல் ஆடி முதல் நாளில் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வது, லலிதா சகஸ்ரநாமம் படிப்பது, காமாட்சி அஷ்டகம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். எப்படியாப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் துன்பங்கள் எல்லாம் நீங்கி சகலவிதமான ஐஸ்வர்யத்தோடு அந்த ஒரு நாளை நம்ம துவங்கும் பொழுது, அந்த ஒரு மாதத்தை துவங்கும் பொழுது இனி வரும் மாதம் எல்லாமே சகல ஐஸ்வர்யம் கொடுக்கும் மாதமாகவே ஆடி மாதம் முதல் நாள் வழிபாடு நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கிட்டு ஆடி மாதம் முதல் நாளன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்கும். அந்த நாளில் அம்பாளுக்கு ரொம்பவே பிடித்தமான சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தவரை சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம். முடியாதவங்க ஒரு டம்ளர் பால் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இந்த ஆடி மாதம் தெய்வ வழிபாட்டிற்கு மட்டுமல்ல அம்மன் வழிபாட்டிற்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் சூட்சம சக்திகள் வெளிப்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த மாதத்தில் யாகம் ஹோமம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னும், ஆடி மாதத்தில் செய்யப்படும் தவம், பூஜைகள், வழிபாடுகளால் நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது துளசி பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் ஆடி மாத செவ்வாய்க்கிழமையும் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளும் ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கோவில்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறும். இந்த நாட்களில் அம்மனை நம்ம வழிபாடு செய்தோன்னா குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தோன்னா காரிய தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த ஆடி மாதத்தை நம்ம தவற விடாமல் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதத்தில் குறிப்பாக அம்மனை வழிபாடு செய்து அம்மனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீர்நிலைகளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் வஸ்திர தானம் வழங்குவது பல தலைமுறை பாவங்களை தீர்த்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்று கொடுக்கும் ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளையும் தவறவே விட்டுறக்கூடாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எல்லாமே சிறப்பு வாய்ந்த விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால ஆடி மாத முதல் நாளன்னைக்கு இந்த 5 பொருட்களை மறக்காமல் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து அம்மனை நம் வீட்டிற்கு வரவேற்று அம்மனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மனிதர்களுக்கு எப்படி பகல் இரவு அப்படின்னு இருக்குதோ அதே போல தேவர்களுக்கும் இருக்கு. தேவர்களின் பகல் பொழுதான தட்சிணாயன காலம் முடிந்து ஆடி முதல் மார்கழி வரையிலான இரவு பொழுது துவங்கும் உத்தராயண காலம் துவங்கும் மாதம்தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால தேவர்கள் இறைவனை வழிபடுவதற்கான காலம் அப்படிங்கிறதுனால நாமும் இறைவனை விரதமிருந்து வழிபட்டு இரு மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.